பொண்ணு பொண்ணு நகை போட்டு பால அது தொங்குது. ஆமா, கையில எங்க வளைய காணுமே.
இப்படி எதிரில் வந்துடுண்ணா. நோ, நீ சைடில் போற, அப்படியே வந்துடு.
வளையல் எங்க பொண்ணுல
எதிரில் நின்று பாடு. எதிரில் இங்கே நின்று பாடு. அப்பதான் பொட்டிக்காரன் இருக்கிறாங்களே.
இப்படி நில்லு பாரு.
அங்கே பொட்டிக்கார கேட்காது பாட்டு. இப்படி கிட்ட வந்துடு. போட்டோக்கார கொஞ்சம், கேமராமேன் கொஞ்சம் சைடில் நில்லு.
கேமரா என்ன மேலே ஏறி புடி.
பெஞ்சி மேலே ஏறி.
ஆ, ஓரம் வைங்க, அந்த தூ ஓரம் வைங்க.
தாமல் தட்டை கொடு கையில்.
டேய் எடி வேடா.
அவர் கையில் கொடு. ஆமா.
ஆமா, கொடு. மாமனாரா?
ஆட்டு பொட்டி ஆட்டு.
கையலர்கள் துந்திடவே மாளிகை மலை தூவி மாளிகை பை மலை தூவி கங்காளமோ கணபதிக்கு கணபதிக்கு முந்தின செய்து மாங்கல்யம் மலசூடி அன்னவருக்கு தானமிட்டார், அன்னவருக்கு தானமிட்டார்.
நீ உள்ள வா. நீலா, அண்ணா நீலா,
என்ன சொல்ற மாதிரி உள்ள இருக்கிற அப்படியே அந்த பக்கம் போய் அப்படியே வந்துரு.
தொட்டுங்கம்மா, அப்படியே வாரிக்கிறீங்க ஒரே ஆளா.
கொஞ்சமா கொஞ்சமா வச்சுங்க.
அச்சத்தை போட்டு போ, அச்சத்தை போட்டு போ.
இரண்டு பெண்மணிகள்
அம்மா தான் கொடுக்கணும்.
அப்படியே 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 ஓரங்கட்டு, அப்படியே ஓரங்கட்டுங்க, உள்ள ஓரங்கட்டுங்க, உள்ள அப்படியே அவங்க எல்லாருமே கொஞ்சம் அப்படியே. அப்படியே
நமாமி தர்மநிலையாம் கருணாம் லோகமாதரம். எங்க அப்பா எங்க அப்பா போட்டாரா? நமாமி தர்மநிலையாம் கருணாம் லோகமாதரம் பத்மபிரியாம் பத்மஹஸ்தாம் பத்மாட்சீம் பத்மசுந்தரீம் பத்மோத்பவாம் பத்ம பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாப பிரியாம் நம பத்மமாலாதராம் தேவி பத்மனீம் பத்ம.
வாத்தியாரே அப்படியே கொஞ்சம் வரோம். வாத்தியார் ஓரம், வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்.
ஆ அது போயிட்டாரு, வருவாரு அப்புறம்.
எங்க போயிட்டாரு?
கை
வாத்தியாரா வாத்தியாரா
அவர்தான் கிளம்பி விட்டா சவாரி. ஏய் ஏய் பொட்டு நேரம் வைடா.
நெற்றி கட்டே தந்துடுறேன்.
எனக்கு யாராவது ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்து நான் கட்டுறேன். நான் நல்ல அதான் சொல்றேன், எனக்கு ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்து நான் கட்டி விடுறேன்.
என்னதா?
வாத்தியாரா முடிய சரி பண்ண யோ வாத்தியாரா,
எப்பா அப்ப டக்குன்னு கிளம்பி கை.
வைங்க வைங்க வைங்க.
யோ வாத்தியாரா, முடிய இதெல்லாம் சரி பண்ணிடுறா சாமி.
அதாவது சாரி அவுத்து லூசாதுரா.
சும்மா ரவையாச்சும் நேரம் வச்சுட்டு ஒரு செத்த நேரம்.
இரு. ஆ அதான்
அவ்வளோதான்,
ஆ தலை தலையாட்டின உடனே போகுது.
அதாவது பாரு.
அதான் போதும், சும்மா கொஞ்ச நேரம்.
செங்கல வேடத்துல வேட செங்கல வச்சு விடா.
நீதான் காரணம்.
இதில் தான் வைக்கணும் கருங்கல் வைக்காத. ஏறு ஏறு.
பொண்ணுங்க என்கிட்ட வாமா.
எப்பா பொண்ணுன்னு வேகமா சொன்னடா பாய்.
அவ்வளவுதான்.
இதான் முகேஷ், இதான் சாக்கு.
சதம் சதம் தீர்க்கமாயுஹோ சர்வா
என்ன இதான் சாக்கு?
சவுண்டா சொல்றான் வைக்கிட்ட. சவுண்டா பேசுறான்.
நமஹ.
இதான் சாக்கு.
சொல்லு சொல்லு மத சொல்லு.
மகாதேவி சிவாயி சதன் நமஹ.
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து
நம பிரகதி பத்ராயி நிகதா பிரணதாஸ்பதா சர்வாபியோ தேவதாபியோ நமஹ.
நல்லா அழுத்து,
நல்லா அழுத்தி விடு.
ரெண்டு தலைக்காணி, ஒரு பெட்டு,
ரோஜமான சோபமான
நல்லா அழுத்து.
பால், பழம், தேனு.
கல்யாண தானியம் தனம் பசம் பகவத்
காலேஜுக்கு வேற போனோம்.
மச்சான் வெட்டி போடுங்க.
ஏப்பா மொய் வைக்கிறேன் மொய் வைங்கப்பா ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு.
பிள்ளையாரு வாப்பா, பிள்ளையாரு காரணா வா வா, காசு வாங்கிக்கலாம் வா.
போடா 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 போடா
பிள்ளையார்ல விநாயகர்.
விநாயகரா காசு வாங்கிக்கலாம் புடி.
முருகர் கும்பகரணமா.
காசு வாங்கடா பிள்ளையாரா.
உட்காரா
காசு
தூக்கி
வைடா வைடா உரா உரா.
ஏய் கீழே போறான்.
போதும் போதும் போதும். தள்ள விடாத. காசு காசு கட்டுறா காசு கட்டுறா காசு கட்டுறா.
ஏய் போதுடா.
ஒரு கால் தான் போட்டுக்கிறாங்க, ஒரு கால் தானடா.
ஓட்டு காலை புடிச்சிக்க அப்படியே விடாத.
போய் நோட்டியும் பேனாவே எடுத்துன்னு வாங்க.
என்ன பண்றீங்க மச்சானுக்கு?
குடுக்கலன்னா
அதெல்லாம்
போன் பே பண்ணிடுறியா?
விலை குடிக்கிறவங்களும் கொடுக்கணும், மச்சானும் கொடுக்கணும்.
குடு குடு கை கையில குடுற பாண்டியா.
ஐயருக்கு வேணாம் போல இதெல்லாம்.
இங்கே கொடு, இங்கே தான் கொடுக்கணும். இதெல்லாம் இங்கே தான் கொடுக்கறது வந்து.
முதல்ல குடு அவங்க.
ஏய் வெத்தலை பாக்கு தாங்க.
கொடுங்க கொடுங்க.
கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுங்க.
எதுவுமே விட அப்புறம் மாத்திரம் விட. இருபது கொடு.
இந்தா, இந்தா, வாங்க
கொடுங்க முறைதான். கதிர் வச்சு குடுறா.
வெத்தலை பாக்கு வச்சுதான் அது அவங்களுக்கு ரெண்டு
வாங்கிக்கோ.
அது அவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் கூட அவங்க ரெண்டு பேருக்கு
பேருக்கு ரெண்டு பேருக்கு விளக்கு பிடிச்சி வந்து
கை பிடிச்சாங்க
வேலை வேலை வச்சு கொடு.
வாங்க.
ரெண்டு பேருக்கு விளக்கு பிடிச்சி உங்களுக்கு கொடுங்க.
அங்க பார்த்து அருந்ததி தெரிதான்னு கேளுங்க.
ஐயர் ஐயர்காரரா? ஏய் ஐயர் வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வா. அதாங்க இருப்பாரு.
அந்த வெத்தலை பாக்கு எதிரில் போகணும் நீ.
இரு இரு இரு.
கண்டேன்.
கண்டே சொல்றா.
சாமி மிதித்த அருந்ததியை கண்டாயா?
சொல்றா.
கண்டேன் கண்டேன் சொல்லு.
கல்யாண மாப்பிள கல்யாண மாப்பிள சொல்லு.
சொல்றா.
கல்யாண மாப்பிள கல்யாண மாப்பிள. கல்யாணம் செய்த மூன்றாம் நாள் அருந்ததியும் வசஸ்தரையும் கண்டாய மாமா? கண்டேன் பெண்ணு.
கண்டேன் பெண்ணே.
மூணாம் நாள்லாம் பார்க்கணும், நைட்டும் பார்க்கணும். சுத்தி வந்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிங்களா? பூ போடுங்க.
ஜம்பு மகரிஷி எங்கப்பா?
ஆமா ஆ
ஜம்பு மகரிஷி
ஆ அவர் எங்க இருக்கிறாரா? ஜம்பு தோக்குறாரா?
எங்க போறா?
ஆகுது அழகுதான்.
ஆ
இதோ பக்கத்துல அசிங்க
ஆ
இல்ல அங்கதான் இருந்தாங்க.
வாமா.
இல்லாத உடலும் தனியாத
ஆ
வா நில்றா மச்சான்.
மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத
முடிஞ்சு போச்சு.
ஆ தாம்பால் தட்டு எடுத்துருவாங்க.
சாயாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நீதியும் கோணாத
தாம்பால் தட்டு
கொஞ்சம் நில்லு மச்சான் கூட நின்னு.
கோலம் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும்
அது பக்கத்துல இல்லை.
அம்மாட்ட கொடுங்க.
பக்கத்துல இல்ல அது பாரு போட வந்தாலேங்க.
துய்யன் நின் பாதத்தில் துய்யன் நின் பாதத்தில் தம்பதிகள் கொய்துமே நிற்கவே பதினாறு செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல
ஏ இரு, அவங்க வந்து உங்களை ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இரு,
இப்படி நின்னீங்கன்னா அவங்க வருவாங்க, இருங்க.
கோடி நூறாயிரம் ஆண்டு சுகமாக வாழ கடவுது.
அம்மன் நவுந்துச்சுன்னா அப்படியே தானே பண்ணிடலாம்.
உன் பேரும் புகழும் இந்த பூமி பூமி
இதோ நிக்கிறாரு
தேவேந்திர அவகத்துக்கு போயிட்டு
அவர் வேஷத்தை கைட்டு.
இந்த பேரும் புகழும் நிலைத்து நிற்க வேண்டும். கோவிந்தா.
பாண்டே உமக்கு ரெண்டு பேர்ட்டு வாங்கிக்கோ. அப்படியே நில்லா, தள்ளு, அப்படி இல்லை.
இன்னும் கொஞ்சம் நவுந்து தான் நில்லுங்களா, பின்னாடி அவங்கள நவுந்து நிக்க சொல்லிட்டு இரு இரு அவரு இரு அவரு
இன்னும் அப்படி நவரு. இரு, போட்டு வச்சு சொல்றது
பூ அவர் கையில கொடுங்க. பூ கடை வாங்குறீங்க வேற, பூ வேற,
ஆ
பூ கூட கடை வாங்குறீங்க வேற.
சரி விடு, வாங்கிக்கிறதுல போய் இருக்குது.
பூ போடு. பூ போடுனா மேல
பூ போடா. அந்த மாலையில இருக்கிற நான் பிச்சு போடு.
அவ்வளோதான் விடு.
போடு, நல்லா வாழ்த்துங்க.
யாரு எடுத்துருவா மாமா? யாரு கொடுங்க கொடு. பேர் சொல்லு.
ஊற்றி ரெண்டு பேரும் ஓட்டிங்க.
ஆ அவங்க தான் பேர் சொல்லி கொடுங்க.
ஆ கொடு கொடு, வாங்கி கொடுப்பா. சொல்லு குடியா, சொல்லு, வா, பேர் சொல்லு.
பேர்லாம் அப்படியே கொடு.
சரி கொடுத்துட்டீங்களா? மொயில வச்சிட்டீங்களா?
ஆ வச்சாச்சு.
மொயிலாம் வச்சாச்சு.
சாப்பாடு சொல்லுங்க, அங்க சாப்பாடு போறாங்க.
சாதம் எங்கப்பா அந்த இது நோட்டு எங்க சதீஷா?
எங்க போகாதீங்க, கல்யாணம் சாப்பாடு அங்க கோயில்ல சாப்பாடு உண்டு.
கேளுங்க சபையோர்களே.
ஸ்ரீராம ராமஜெயம்.
ஸ்ரீராம.
பாபுண்ணா.
இல்ல இல்ல, இது பாடியாச்சு பாடியாச்சுப்பா.
பாபுடே கூப்பிடுறாரு பாரு.
இப்போது பபுன்னு கேட்டார கல்யாண பொண்ணையும் கல்யாண பொ மாப்பிள்ளையும் வசிஷ்டர் கண்டீங்களான்னு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வசிஷ்டர்னு ஒரு முனிவர் இருந்தார்.
ஆமா.
அவர் எல்லா பக்தியை விட சிறந்தவர்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருக்கும்போது அவர் பெண்ணானவள் சோரம் போய்விட்டாள். அது அவருக்கு தெரியவில்லை.
ஆ
அப்போ தேவர்கள் என்ன பண்ணாரு, நமக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய வசிஷ்ட முனிவருடைய மனைவியே சோரம் போறாள, இதை இன்னும் கண்டுபிடிக்காத வைக்கிறாள, இதை நாம அவருக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஒரு நாள் தேவசபை கூட்டினாங்க.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
தேவசபை கூட்டும் போது எல்லாரும் தேவசபை கூட்டி ஒரு கம்பத்தை, பலவான ஒரு கம்பத்தை காமிச்சு, த வெள்ளி கம்பத்தை காமிச்சு, இந்த கம்பத்தை யார் ஒருவர் ஆயிரம் பேரோட போனாங்களோ நூறு பேரோட போனாங்களோ அவங்க தான் வந்து இந்த கம்பத்தை நிமித்த முடியும் அப்படின்னு சொன்ன உடனே வசிஷ்டர் இந்த சபையில கூட்டி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
சொன்ன உடனே இந்த பொறுப்பை வந்து வசிஷ்டர்கிட்ட ஒப்படைச்சாங்க தேவர்.
ஆ ஆ ஆமா.
யார் ஒரு ஒரு ஆயிரம் பேரோட போன பொண்ணை கூட்டிக்கின்னு வந்தா இந்த கம்பத்தை நிமித்தலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து வந்து தேவர் ஒரு நாள் வசிஷ்டர் வந்து வீட்டில் உறக்கமாக உக்காந்தாரு.
நிமித்தலா ஆமா. ஆ ஆ ஆமா.
அப்போ உக்காந்த உடனே அவருடைய மனைவி கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த கேட்டதான் என்ன சஞ்சலமா வந்து இருக்கிற அப்படின்னு கேட்டதான், பெண்ண பெண்ண தெய்வ சபை கூடியது, தேவலோகம் போன ஆயிரம் பேரோட போன பதிவிறுதிய கொண்டு வந்து இந்த கம்பத்தை நிமித்தணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படின்னு சொன்ன உடனே, சாமி சாமி நீ ஏன் அங்கங்க தேடுற, நானே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரோட போயிருக்கிறேன், இன்னும் ஒரு ஆளு தான் பாக்கி, இதோ இந்த கை குழந்தைய புடி, ஒரு குழந்தை இருந்தது, இந்த கை குழந்தைய புடி, இந்த கை குழந்தை கொடுத்துட்டு இன்னும் ஒரு ஆளுகிட்ட நான் போய் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவ போயிட்டா.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ போயிட்டாங்க.
அப்பதான் திகில் அடைந்தார் வசிஷ்டர்.
ஆமா. ஆ ஆ
நாம் வந்து இதனால் வரையும் நம்ம மனைவி கூட வாழ்க்கை செய்தோமே, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரோட பழக்கம் வச்சிருக்கிறாள், இது வரைக்கும் நாம கண்டுபிடிக்காத இருந்துக்கிறோமே, நமக்காக இந்த தேவர்கள் சூழ்ச்சியாக நம்மளை புரியும்படியாக இப்பேற்பட்ட இதை நடத்தி கூட்டத்தை நடத்தி நம்மளை புரியும்படியா வச்சாங்களேன்னு சொல்லிவிட்டு அப்படியே வீட்டை விட்டு கிளம்பி தொண்ணூத்தொன்பது பேரோட போனவகிட்ட இன்னுமிட்டு அவ கையில சாதம் வாங்கி நம்ம சாப்பிடக்கூடாது, அவகிட்ட குடும்பம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்பிட்டாரு.
ஆமா. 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 ஆ ஆ சாப்பிடக்கூடாது. ஆமா. ஆமா.
கிளம்பிட்டு ஆற்று மணலை ஒரு சிறிய அளவு அள்ளி துண்டுல முடிச்சு போட்டுக்கின்னு அவர் பாட்டில் போனார்.
ஆ ஆ ஆ ஆமா.
பைத்தியம் முடிச்ச மாதிரி போனார்.
ஆமா.
அவர் தங்க வீட்டை தேடி போனார்.
ஆ ஆ ஆ
போனதும் வயல ஒரு அருந்ததி வீடு, அருந்ததி என்ற சக்கிலியர், சக்கிலியர் வீட்ட ஒரு வயதான கிழவரும் ஒரு இளம் வயசு பொண்ணும் இருந்தாங்க.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா.
இவர் ஆஞ்சி ஓஞ்சி நடந்து போன அந்த காட்டுல நடந்து போன கழிப்போ க கழிப்போட அந்த வீட்டில் போய் உக்காந்துட்டார் திண்ணை மேலே.
ஆ ஆ ஆமா.
அந்த வீட்டு கிழவன் வந்தார்.
ஆ ஆ ஆ
ஐயா யார் யா பெரியவரே, நீங்கள் வந்து இங்கே உக்காந்து இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஊர் அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ
இவர் நடந்ததெல்லாம் சொன்னார்.
ஆமா.
நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இதை போல் நடந்துடுச்சு அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ
நான் எங்கே போய் ஒரு உத்தமையை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, என் பொண்ணு இருக்கிறா, ஆ இந்த பொண்ணு வெளியே வந்தா, இந்த பொண்ணு வந்து வெளியே வந்ததான் பார்த்துட்டு இந்த பொண்ணை இந்த பொண்ணை கொடுப்பாங்களான்னு இவர் கேட்டாரு.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ கேட்டாரு.
ஐயா நீ கட்டிக்க சம்மதனாக்கா நான் தருக சம்மதம் அப்படின்னு சொல்லி பொண்ணை கேட்டதும் அந்த பொண்ணு கட்டிக்கிறேன்னு சொல்லிவிடுச்சு.
ஆ ஆ ஆமா.
அந்த பொண்ணை இட்டுக்குன்னு வந்து இந்த கம்பத்தை நிமித்திட்டாரு.
ஆ ஆமா ஆமா.
அப்ப அந்த பொண்ணு உத்தமி அருந்ததி, அந்த பொண்ணு பேர் தான் அருந்ததி.
ஆமா.
அந்த கம்பத்தை நிமித்தி செப்பு கம்பத்தை நிமித்திட்டு அப்போ வீட்டுக்கு போனாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வீட்டுக்கு போய் அவ பொண்டாட்டிக்கிட்ட இன்றிலிருந்து நீ அமி கல்லாக போ போக வேண்டியது அப்படி என்று அந்த தன்னுடைய மனைவிக்கு அமி கல்லாக போகும்படி சபித்தாரு.
ஆமா. ஆ சாபம் கொடுத்து விட்டார்.
அந்த குழந்தை இருந்துச்ச அந்த அமி உருட்டும கொழு, அந்த கொழுக்கல்லாக போகபடி சபித்தார்கள்.
ஆ புழுக்கல்லு. ஆமா.
அன்றிலிருந்து அதற்கு தான் அருந்ததியை பார்த்தியா, அருந்ததியை பார்த்தியா அம்மியை மிதித்தியான்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்றிலிருந்து அந்த பொண்ணும் அந்த அருந்ததி அவருடைய பொண்டாட்டி அவரும் தான் வந்து கல்லா சமந்தது.
ஆமா. ஆமா.
நாம் மெரிச்சு மெரிச்சு அந்த கல் இன்ன வரைக்கும் தேஞ்சே போய் கொண்டு இருக்குது.
ஆமா.
அது தன்மை போல இது ஒரு பொம்பளைங்களுக்கு எடுத்துக்காட்டாக பெண்ணை பெண்ணை அம்மியை மிதித்தாயா அருந்ததியை பார்த்தாயா அப்படி என்று இன்னைக்கும் சொல்வது அர்த்தம் அதுக்கிறதான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ கோ நேர்கள் சபையர்களே, இன்றைய தினத்திலே காமாட்சம்மன் பிரசன்னம், வன்னியன் பிறப்பு, வன்னியன் திருக்கல்யாண நாடகம் முடிந்து விட்டது.
அப்படி யார் ஒன்றும் தவறு செய்யாமல் நல்லபடியா வாழ வேணும். கோவிந்தா.
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் விளக்கம் என்னவென்றால், வன்னியன் படையெடுச்சியா காமாட்சன் மறு அவதாரம் என்று சொல்லக்கூடிய கோபால் அவதாரம் நரபலி கரஜபலி தூது இருக்கிறது. ஆகையால் அனைவரும் கண்டு அம்மனரை பெரும் அப்படியே கேட்டு சுயஜெயம். நாடகம் முடிந்தது. சுபம் சுபம். சாப்பாடு சொல்லிக்கிறோம், கோயில்ல சாப்பாடு அனைவரும் வந்து சாப்பிட்டுப்பாங்க.
ஹோட்டல் சாப்பாடு.
ஹோட்டல் சாப்பாடா? காசு கொடுக்கணுமா?
ஆ.
இல்ல காசு வா, சாப்பிட்டு போ.
தானே போய்.
ஸ்ரீராம கோயிலுக்கு போயிடலாம். ஸ்ரீராம ராமஜெயம்.